Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாரத பிரதமர் மாண்புமிகு narendra modi அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவில் தமிழகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து அதனுடைய அடிப்படையில் எல்லா இடங்களிலும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இதை மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று ஐயா மகாலில் எங்களது மாவட்ட தலைவர் லதா மாரியப்பன் அவருடைய தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் தனசேகர், அன்புக்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், நமது சுமதி வெங்கடேசன் அவர்கள், இந்த மண்டல தலைவர் வேல்முருகன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிறது பாஸ்கர், கிளை கழகத்தின் பொறுப்பாளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்திலிருந்து மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு வாரமாக சேவை வாரமாக பாரத narendra modi அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நாங்கள் கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறோம்.
சார், என்டிஏ அலையன்ஸ்ல தொடர்ந்து வந்து ஒரு சலசலப்பு சர்ச்சைகள் இருந்துகிட்டே இருக்கு. எப்போ முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
என்டிஏ அலையன்ஸ்ல சர்ச்சைகள் நம்ம சொல்ல முடியாது. ஒரு கூட்டணி வரும்போது எல்லா கூட்டணி கட்சிகளுமே கொள்கை அளவில் எந்த கூட்டணியும் கிடையாது. ஆக கூட்டணி தேர்தலுக்காக சில கூட்டணிகள் வைக்கப்படுகிறது. அதனால சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இன்னும் தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்கு. அதனால இன்னும் இந்த எட்டு மாசத்துல இருக்கு பல்வேறு மாற்றங்கள் வரும். அதனால எங்களுடைய தேசிய ஜனநாயக சர்ச்சைகள் என்று சொல்வதற்கு
இல்ல, கம்பேரிட்டிவ்லி அரசியல் பார்வையாளர்களாகட்டும் பொதுமக்கள் பார்வையிலேயே ஆகட்டும், டிஎம்கே அலையன்ஸும் வந்து அப்படியே இருக்கு. ஒரு சின்ன ஒரு சேதாரம் இல்லாம ஒரு சர்ச்சை இல்லாம இருக்காங்க. ஆனா இங்க தொடர்ந்து சில சில பேர் வெளியில போயிருக்காங்க. திரும்பவும் வந்து தொடர்ந்து ஒரு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
நல்ல நல்ல கேள்விதான். ஏன்னா அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல. இதுவரையிலும் சொன்ன எந்த ஒரு விஷயங்களையும் அவங்க இதுவரைக்கும் செய்யறதே கிடையாது. தேர்தல் அறிக்கையில பல்வேறு தேர்தல் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டிற்கு ஒரே ஒரு உதாரணம், கடந்த பத்தொன்பதாம் தேதி சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் சார் ஒரு அறிக்கை விடுறாரு. எல்லா all additional chief secretaries, all யாரும் லீவ் எடுக்கக்கூடாது அப்படின்னு. எப்படி சார் அரசாங்கம் நடக்குது? எல்லா அசோசியேஷனுக்கும் லீவ் எடுக்கக்கூடாது. அதற்கு என்ன காரணம்னா, எல்லா அசோசியேஷனும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துனாங்க. உள்ளிருப்பு போராட்டம் ஏன் நடத்துறாங்க? தலைமைச் செயலகத்திலே உள்ளிருப்பு போராட்டம் நடக்குன்னா ஆசிரியர் போராட்டம், துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம். கூட்டணி மட்டும் பலமா வச்சிருந்தா போறாது இல்ல, மக்களுக்கு நன்மையை செய்யணும்ல. அதனால தான் நான் சொல்றேன், எங்கள் கூட்டணி வெற்றி பெற கூட்டணியில பல்வேறு உறவுப்பாடுகளை மீடியாக்கள் மூலமாக திமுக அரசு செய்வதற்கு முயற்சி செய்யும்.
மக்களுக்கு நிறைய நன்மை செய்யறது அவங்க ஒரு லிஸ்ட் டெய்லியும் வாசிக்கிறாங்கல்ல
இப்ப நான் சொல்றது உண்மையா பையா உங்களுக்கு தெரியுமா?
சார். இப்ப சற்று முன்னாடி சிஎம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் யாராக இருந்தாலும் இரும்பு கோட்டையா இருக்கிற திமுகவை அசைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு
யார் சொல்லியிருக்காங்க?
சிஎம்.
அதை யார்? நாங்க கோட்டையெல்லாம் ஒண்ணும் அசைக்கல. கோட்டை அப்படிதான் இருக்கும். அந்த கூட்டணியை தான் நாங்க அசைப்போம். கோட்டை அப்படிதான் இருக்கும். நாங்க அந்த கூட்டணியை தான் அசைப்போம். தமிழ ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, உறுதியா தெரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் மிகப்பெரிய மெகா கூட்டணி உருவாக்குனார். தொண்ணூத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சர். மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி காட்டினாங்க. உண்டா இல்லையா உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன ஆச்சு? யார் ஆட்சிக்கு வந்தாங்க? திமுக ஆட்சி இருந்ததா இல்லையே? இன்னும் ஒண்ணு உறுதியா தெரிஞ்சுக்கிடுங்க, திமுக தொடர்ந்து இதுவரையிலும் ஆட்சி வந்திருக்கா இல்லையா? ஐந்து வருஷம் தொடர்ந்து, அதுக்கு பிறகு தொடர்ந்து என்னைக்காவது வந்திருக்கா? இது வரைக்கும் வரல. அதனால உறுதியா ஆட்சி மாற்றம் வரும், எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதுல யாருக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னைக்கு மத்திய
சார் சார் இப்போ நீங்க சொல்றீங்க கூட்டணி எங்களுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. ஆனா இந்த நிலைமையில இப்போ ஓபிஎஸ் தனியா இருக்காங்க, டிடிவி நீங்க அழைப்பும் விடுத்திருக்கீங்க. இன்னும் அந்த சலசலப்பு அப்படியெல்லாம் இருக்குங்களா? அடுத்த கட்டமா
சலசலப்பு நான் நேற்று முந்தனோட அண்ணன் ஓபிஎஸ்ல பேசினேன், போன்ல பேசினேன்.
நீங்க பேசுறீங்க சார், அதுக்கு எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்கா முடிய முடியாது அப்படின்ற மாதிரிதான் ஒரு
சார், எங்க கூட்டணி கட்சியுடைய தலைவர் திரு Edapadi Palanisamy அவர்களுடைய அதிமுக கட்சியினுடைய கூட்டணி மற்றபடி உள்ள பிரச்சனைகளை அவங்க பேசி தீர்த்துக்கிடுவாங்க. அதனால வந்து இன்னும் எட்டு மாசம் இருக்கு, அதனால கவலைப்படாதீங்க, நல்ல முடிவு வரும்.
இதுல சசிகலாவும் சசிகலாவும்
சார், பாஜகவுடைய பாஜகவுடைய இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது. அப்படி பாஜகவுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது குருமூர்த்தி சொல்லியிருக்காரு.
சார். அது வந்து அவர் சொன்ன கருத்து வந்து அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். உண்டாச்சா? இப்போ வந்து எங்களுக்கு ஆட்சி மாற்றம் தான் எங்களுடைய இலக்கு. அவர் சொன்னா நம்ம அக்செப்ட் பண்ணலாம். இப்போ தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி மாற்றம் தான் எங்களுடைய இலக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அவர் சொன்ன கருத்துப்படியும் எங்களுடைய இலக்கு. பாராளுமன்றத்தில் அதிக இடங்களை நாங்கள் வெல்ல வேண்டும். இப்பொழுது எங்களுடைய கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இபிஎஸ் அவர்கள், அது அவர்கள் அதிக இடத்தை வெல்வார்கள். நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர்களாக நிறைய பேர் போவோம். ஆட்சி மாற்றம் வரும், தமிழகத்தில் நல்லாட்சி மலரும்.
குருமூர்த்தி அவருடைய கருத்துன்னு சொல்றீங்க. குருமூர்த்தி பாஜகவுடைய ஒரு முகம் தானே, எல்லா தலைவர்களும் அவர் மீட் பண்றாங்க, பேசுறாங்க, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்ல அவர் நான் மறு இல்ல இல்ல அதான் அவருடைய கருத்தை வரவேற்கிறேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதிகமா சொல்ல வரணும் கூட அவருடைய கருத்தை நான் வரவேற்கிறேன்.
சார், கனிமொழி சற்று முன்னாடி ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க. மணிப்பூர்ல இவ்வளவு கலவரம் நடந்து இவ்வளவு உயிரிழப்பு நடந்து இவ்வளவு நாள் அங்க எட்டி பார்க்காத கவர்மெண்ட் போறாங்கன்னா இருபத்தி ஏழுல வரக்கூடிய தேர்தல் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை நடக்குது. முதலமைச்சர் நேரடியாக அங்க போய் பார்க்குறாங்களா? எந்த இடத்துக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் நேரடியாக அங்க போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க?
இந்த மணிப்பூர் அளவுக்கு வேற ஸ்டேட்ல அந்த இஷ்யூ நடக்கல.
சார், கள்ளக்குறிச்சி அறுபத்தஞ்சு பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்க சார். பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
சரி சார், அவங்க செய்யல தப்பு, திமுக செய்யாதது தவறு தான். பட் அதுக்காக நாங்களும் போக மாட்டோம் சொல்ற மாதிரி சொல்ல.
இல்ல இல்ல அது நான் அதை சொல்லல, அவர் சொல்றாரே அதை சொல்றேன் நான். அவர் செய்யறதுக்காண்டி சொல்லணும்னு சொல்றாரு, அதுக்காண்டி நான் வேற
தொண்டாமுத்தூர் பகுதியில Annamalai நிலம் வாங்குவது தொடர்பான ஒரு விவகாரம்.
சார்
தொண்டாமுத்தூர் பகுதியில இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நிலம் வந்து ஐந்து கோடி ரூபாய்க்கு மதிப்பு சொல்லி ஒரு போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே அவர்தான்.
ஒரு திரு Annamalai அவர்கள், அது திரு Annamalai அவ்வளவு விளக்கம் சொல்லியிருக்காரு. அவர் அவருடைய சொந்த பணத்துல வாங்கியிருக்கோம், அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
சரி சார், இப்ப எலெக்ஷன்ல நீங்க மெயினா
விஜய் வந்து பரப்புரை ஆரம்பிச்சிருக்காரு. விஜய்
அதிமுகவோட விவகாரத்துல பாஜகவோட தலையீடு முழுமையா இருக்குன்னு சொல்லி அதிமுக நிர்வாகிகள் சொல்றாங்க.
பரப்புரையில
அதிமுகவோட அந்த உட்கட்சி பூசல் விவகாரத்துல பாஜகவோட தலையீடு முழுமையா இருக்கு, பாஜக தான் இது போல Sengottaiyan ஐ பிரிச்சிருக்காங்கன்றாங்க.
இல்ல, அது உண்மையான கருத்து கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே அடுத்து நான் இப்ப எத்தனை அதை தான் உங்களுக்கு முன்னாடி பேசியிருந்தேன். இதுவரையிலும் இதுக்கு பிறகும் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்சியில் பிரச்சனையில தலையிடாது.
Sengottaiyan இப்ப கூட வந்து திருச்சி எஃப்எம் பார்த்துட்டு வந்திருக்காரு, உங்க தலைவர்கள் எல்லாம் மீட் பண்றாரு. அப்புறம் அந்த கட்சியில நாங்க தலையிடுறது நீங்க சொல்ல தலையிடுறது இல்லைன்னு சொல்றது எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கும்?
சார், திரு Sengottaiyan அவர்கள் உள்துறை அமைச்சர் பார்த்துதான் சொன்னாங்க. அமித்ஷாவுடைய எங்களுடைய இதுல இருந்து எங்களுக்கு எந்த விதமான இதுவும் எங்களுக்கு வரல.
சார், விஜய் வந்து பரப்புரை இன்னைக்கு ஆரம்பிச்சார் திருச்சியில, அது எப்படி
ஆ
முதல் முறையா நீங்க வந்திருக்காங்க.
முதல் முறை.
இல்ல, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவருடைய பரப்புரை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய நோக்கமும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடாதுங்கிறது அவருடைய நோக்கம்.
இல்ல, பாஜகவே அவர் விமர்சனம் பண்றாரு விஜய்.
விமர்சனம் பண்ண அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. எந்த வகையில விமர்சனம் பண்றது சரியா இருக்கும்? அவங்கள பொறுத்தவரை இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல, ஒரு எம்எல்ஏக்கள் கூட கிடையாது. இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு பண்ணியிருக்கிறாங்க. எங்களை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.